Mahatma Jyotirao Phule 1848ஆம் ஆண்டில் பள்ளி கல்வி முடித்த போது மெட்ரிக் கல்வி திட்டமே ஆரம்பமாகவில்லை. ஏனெனில் அந்த தேர்வினை நடத்திய பம்பாய் பல்கலைக்கழகம் 1857ஆம் ஆண்டிலேதான் தொடங்கப்பட்டது. மிகவும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினரின் பெண் குழந்தைகளுக்கான பள்ளியை 1848ஆம் ஆண்டு இந்தியாவில் முதன் முதலாக பூலே தொடங்கினார். 1840ஆம் ஆண்டு பூலே மணம் புரிந்த அவரது மனைவி சாவித்ரிபாய் இந்த பள்ளியின் ஆசிரியையானார். அவரது வீட்டில் இருந்த குடிநீர் கிணறு தீண்டத்தகாதவர்களுக்காக திறந்துவிடப்பட்டது. 1860ஆம் ஆண்டில் விதவை மறுமணத்தை பற்றிய எழுச்சியை ஆரம்பித்தார். 1876ஆம் ஆண்டிலிருந்து 1882ஆம் ஆண்டு வரையிலும் பூனே நகராட்சி மன்ற உறுப்பினராக பூலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். மது விலக்கிற்காக தீவிரமாக வேலை செய்த முதல் இந்தியன் பூலே தான். மனுசாஸ்திரம் எல்லா பெண்களையும் ஜாதி வித்தியாசம் பாராமல் அடிமைகளாக அல்லது சூத்திரர்களாக நடத்துகிறது. 1842ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கான அவரது முதல் பள்ளிக்கூடத்திற்கு சமூக அந்தஸ்து கிடைக்கவில்லை. குழந்தைகளை கருவிலேயே கலைக்க வேண்டிய நிலையிலோ அல்லது பிறந்த பின் அவற்றை கொல்ல வேண்டிய நிலையிலோ உள்ள விதவை பெண்களுக்கான இல்லத்தை 1863ஆம் ஆண்டில் நிறுவினார். ஒரு பிராமண விதவையின் மகனை தனது மகனாக பூலே தத்தெடுத்தார். 1864ஆம் ஆண்டில் நடைபெற்ற சரஸ்வத் பிராமண விதவையின் மறுமணத்தில் முக்கிய பங்கு புலேவிற்கு உடையது. பிராமண சாஸ்திரத்தின்படி அக்காலத்தில் விதவைகள் தங்களது தலையை மொட்டையடித்துக் கொள்ள வேண்டும். மனிதநேயமில்லாத இந்த பழக்கத்தை எதிர்த்து சவர தொழிலாளிகளின் வேலை நிறுத்தத்தை நடத்தினார். தனது வாழ்நாள் முழுவதும் சமூக சீர்திருத்தத்திற்காகவே அர்ப்பணித்த ஜோதிராவ் பூலே 1890ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் நாள் இறந்தார்.